நடிகர் காதல் சுகுமார் மீது துணை நடிகர் புகார். திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாக நடிகர் காதல் சுகுமார் மீது துணை நடிகை சென்னை வடபழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். திருமணமாகி தாம் கணவரை விட்டு பிரிந்து வாழ்வதாகவும் தன்னை திருமணம் செய்வதாக கூறி சுகுமார் 3 ஆண்டுகளாக நகை பணம் வாங்கி ஏமாற்றி விட்டதாகவும் பிறகு அவருக்கு திருமணமான தகவலை சுகுமார் தன்னிடம் கூறியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழை. தமிழகத்தில் இரவு 7 மணி வரை மழை பெய்யவிருக்கும் மாவட்டங்களில் பட்டியலை சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழையும், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஸ்டாலின் போட்ட குண்ட அவருக்கே வீசிய இபிஎஸ். எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும்? முதல்வர் ஸ்டாலினின் அதே கேள்வியை இபிஎஸ் இன்று முதல்வரிலேயே கேட்டார். 2020ஆம் திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அரசியல் செய்வதாக இபிஎஸ் பேசி இருந்தார். அதற்கு ஸ்டாலின் அப்போது இந்த பதிலை அளித்தார். இபிஎஸ் அரசியல் செய்வதாக ஸ்டாலின் குற்றம் சாட்டிய போது அதே பதிலை கொடுத்து அதிர வைத்தார். ஜனவரி 15 டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை. திருவள்ளுவர் தினமான ஜனவரி 15ஆம் தேதி டாஸ்மாக் கடைகள் செயல்படாது சென்னை மாவட்ட ஆட்சியர் ராஷ்மி சித்தார்த் அறிவித்துள்ளார். கள்ளுண்ணாமையை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். அந்த வகையில் திருவள்ளுவர் தினத்தில் மாநிலம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் மாவட்டமாக சென்னையில் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து பிற மாவட்டங்களிலும் அறிவிப்பு வெளியாகும்.